எனக்கு எடிட்டர் ஆகணும்னு ஆசை.
ம்
பட் வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து சொல்லிட்டாங்க, நீ வந்து பொழைக்கிறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
நம்மளும் இது மாதிரி ட்ரை பண்ணலாமே, ஏன் நமக்கு முடியாது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணப்ப 10th ஆரம்பிச்சேன். போஸ்ட் போடுறதை நிப்பாட்டாமல் கண்டினியூஸாக போட்டுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஐடி ஹேக் ஆயிடுச்சு. 57K வச்சிருந்தேன், அது ஹேக் ஆயிடுச்சு. எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்படி சொல்றதுன்னா, ஃப்ரெண்ட் எல்லாத்துக்கும் சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிண்டல் பண்ணாங்க. tamilnadu ட்ரெண்டிங் அவார்ட்ஸ்னு சொல்லி நான் கோயம்புத்தூர்ல நடத்தாங்க, பிளாக் தண்டர் கிட்ட.
ம்
அதுல வந்து எனக்கு ஸ்டேஜ் ஏறவே எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது. அம்மாவுக்கு வந்து இது வந்து இதாவே இல்லை, நான் இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன், நிறைய பேருக்கு எனக்கு தெரியும். வெளியில வந்து வீடியோ கால் பேசுவாங்க, டிடிஎஃப்லாம் என்கிட்ட பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து அம்மாவுக்கு வந்து பெருசா கிடையாது. என்ன சொல்லுவாங்க எங்க அம்மா, அவன் மார்க் எடுத்தாதான் எனக்கு இது அப்படிம்பாங்க. ஒரே வார்த்தை அவ்வளோதான் சொல்லிடுவாங்க.
ஓகே.
ஃபேமிலியில சொல்லுவாங்க, உங்க பையன் இத்தனை அவார்டு வாங்கியிருக்கான் என்ன அப்படின்னா, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படி ஒரே வார்த்தை சொல்லுவாங்க. மூஞ்சில் அடிச்ச மாதிரி யாரா கேட்டாலுமே எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நீங்க எப்படி ஹேட் பண்ண ஹேட் பண்ணதான் நான் இன்னும் போவேன். எல்லாருமே நல்லா இருக்கேன் நல்லா இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் நல்லா வேஸ்ட், நான் எனக்கு வந்து நான் ஒர்த்து இல்லை.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to the show instastar. Insta ஸ்டார்ல இன்னைக்கு நம்ம கூட வந்துட்டு ஒரு குட்டி பிள்ளை தான் இருக்காங்க. ஆனால் அவங்கள பார்த்தா குட்டி பிள்ளை மாதிரி தெரியாது. இந்த வயசுலயே வந்துட்டு instagramல ஒரு இன்ஃப்ளூயன்சர் அளவுக்கு வந்திருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரவீன் ப்ரோ தான் இருக்காங்க. Hi bro, எப்படி இருக்கீங்க?
hi, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ போயிட்டு இருக்கு.
ஏதோ போயிட்டு இருக்கு. சரி ஓகே, என்ன படிக்கிறீங்க?
12th முடிச்சுட்டு இப்போ காலேஜ் போக போறேன்.
12th முடிச்சிருக்கீங்க. ரிசல்ட் வந்தாதான் காலேஜ் போகணும். எப்படி எழுதிருக்கீங்க எக்ஸாம்ஸ்?
ஏதோ எழுதியிருக்கேன், சொல்ற மாதிரிலாம் இல்லை.
ஏதோ ஏதோ எழுதிருக்கீங்க. ஏதோ வாழ்க்கை போகுது, ஏதோ எழுதிருக்கேன். இந்த 2K kids எல்லாருமே இப்படிதான் இருப்பீங்களா?
ஆமா,
ஆமாவா? சரி ஓகே. இப்போ வந்துட்டு நீங்க 12th தான் முடிச்சிருக்கீங்க. அதுக்குள்ள வந்துட்டு எப்படி ஒரு இன்ஸ்டால வந்துட்டு இவ்வளோ பெரிய ஆளா வந்தீங்க?
நான் வந்து 10th start பண்ணிட்டேன்.
ம்
ஃபீவர் என்ன ஆனாலும் சரி, ஆனால் போஸ்ட் போடுறதை நிப்பாட்டாமல் கண்டினியூஸாக போட்டுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஐடி ஹேக் ஆயிடுச்சு.
ம்
57K வச்சிருந்தேன், அது ஹேக் ஆயிடுச்சு. எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்படி சொல்றதுன்னா, ஃப்ரெண்ட் எல்லாத்துக்கும் சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிண்டல் பண்ணாங்க.
கிண்டல் பண்ணாங்க. ம் ம்
ஹாப்பி story போட்டாங்க, குட் news னு போட்டு எனக்கு ஹாப்பி பண்ணி இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து இன்னொரு ஐடி ஆரம்பிச்சு 1 இயர் கம்ப்ளீட் ஆச்சு. இந்த இதோட போன மந்த்து நம்ம 1 இயர் கம்ப்ளீட் ஆச்சு, செலிப்ரேஷன் பண்ணேன். அதில் வந்து இப்போ வந்து 77K வச்சிருக்கேன்.
ஓகே, இப்போ என்ன சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்?
இப்போல்லாம் வந்து என் கூட கொலாபரேஷன் போட நிறைய பேருக்கு வைப்பாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஓகே, நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரி நக்கலா பேசுனவங்கலாம் கொலாபரேஷன் கேட்டா?
நான் எதுவும் சொல்ல மாட்டேன், கேட்பாங்க. நான் ஃபோட்டோ எடுத்துட்டு நான் அப்புறம் போறேன்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அவ்வளோதான், நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
ம்
அப்புறம் அங்கே ஃபோட்டோ எடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
சரி ஓகே. இப்போ வந்துட்டு 10th தான் படிச்ச டைம்ல போன்ல வந்துட்டு வீடியோலாம் பண்ணிட்டு இருக்க, பப்ளிக் எக்ஸாம் வருது படி அப்படின்லாம் வீட்டுல சொல்லலையா?
அப்போதான் கொரோனா டைம்ல.
ஓகே, எல்லாமே வந்துட்டு ஆன்லைன்ல முடிச்சிட்டீங்க நீங்க.
ஆமாம்
ஓகே, இப்போ 12th மட்டும் வந்துட்டு கரண்டா எழுதிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ 10th வந்து ஆன்லைன் இல்ல, சப்போஸ் கொரோனா வரலன்னா எப்படி பாஸ் பண்ணிருப்பீங்களா?
தெரியலையே, அது எனக்கே தெரியல. அதுவும் எங்கள் வீட்லேயே நினச்சாங்க நான் பாஸ் ஆவேனா ஃபெயில் ஆவேனான்ட்டு. ஏன்னா ஃபுல்லாகவே நான் 24 ஹவர்ஸில் வந்து தூங்குறதோட எடிட் பண்ணுறது வீடியோ பண்ணுறதுல தான் அதிகம் இருப்பேன்.
ம்
சாப்பிட்றது எதுவுமே அதிகம் பண்ண மாட்டேன் ஃபுல்லாக அதில்.
எப்படி 10th உங்களுக்கு வந்துட்டு இப்படி இந்த மாதிரி ஆசைலாம் வந்துச்சு?
ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் வந்து எங்கள் ஏரியாவில் வெளியில் பார்க்குறப்ப நம்மளும் இது மாதிரி ஆகணும். நம்ம ஒருத்தவங்களுக்கு மெசேஜ் பண்ணோம்னா அவங்க பார்க்க மாட்டாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போனோம்னா மெசேஜ் பண்ணால், இப்போ வந்து நான் யாருக்கு மெசேஜ் பண்ணால் ஜஸ்ட் ஒரு 1 ஹவரில் எனக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம பண்ண அடுத்தது பண்ணுவாங்க.
ஓ
அது வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கல, அதுவே எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே.
இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு இது கிடைக்குது எனக்கு.
ஆனா வந்துட்டு இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம மெசேஜ் பண்றோம்னா அவங்க ஃபாலோவர்ஸை பார்த்து தான் ரிப்ளை பண்றாங்க.
ஆமாம், அதுதான் மெயின் உண்மையாலுமே.
ஓகே, அது தப்பு தானே ஆக்சுவலா.
ஆமாம்,
இப்போ நீங்களும் அப்படிதான் பண்ணுவீங்களா உங்களுக்கு?
நான் அப்படி கிடையாது. நான் வந்து மெசேஜ் என்னால் அதிக ரிப்ளை பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வரும், என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. மினிமம் வந்து நைட்டு தூங்குறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோ ஏதாவது ரெடி பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்க்குறப்ப ஒரு பாதி மெசேஜ் பார்ப்பேன். நான் இதுலேயே போடுவேன், ஸ்டோரியிலே போடுவேன், கொஞ்சம் ரிப்ளை பண்ண முடியல வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி. என் ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நான் ஒரு மோட்டிவேஷன் பண்ணியிருப்பேன். அவங்க பிரேக்கப்பில் ரொம்ப இதாக இருப்பாங்க, நான் வந்து ஹெல்ப் பண்ணி இதெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருப்பேன். என்னோட ஹைலைட்ஸ் பார்க்குறேன் என் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த மாதிரி நான் ஹெல்ப் பண்ணுறது எல்லாத்துக்குமே.
சரி ஓகே. இப்போ வந்துட்டு வீட்டில் நம்ம நார்மலா சும்மா ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்து ஃபோன் நோண்டினாலே எப்போ பார்த்தாலும் ஃபோன் நோண்டிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
நான் கரெக்டாக 4 o'clock phone எடுப்பேன்.
ம்.
நைட்டு வந்து 12 o'clock வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன் ஃபுல்லாக.
எதுவும் கேட்க மாட்டாங்களா வீட்டில்?
கேட்பாங்க, திட்டுவாங்க, என்னென்ன பண்ணுவாங்க எல்லாமே பண்ணுவாங்க. நான் அது காதில் வாங்கிக்க மாட்டேன்.
ம்.
அப்பா வரப்போ ஃபோனை வைப்பேன். திருப்பி அப்பா இப்படி போனால் திருப்பி ஃபோனை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன், எடிட் பண்ண ஆரம்பிச்சுட்டு இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடுவேன்.
ஓகே, உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருந்தது அதுல.
ஆமாம்
இப்போ நீங்க வந்துட்டு பிரவீன் எடிட்ஸ்னு வச்சிருக்கீங்களா, என்னெல்லாம் எடிட் பண்ணுவீங்க?
ஆமாம், ஃபுல்லாக விஜே வீடியோ, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோட்டோ எடிட் பண்ணி தரது. இப்போ வந்து ஒரு செலிபிரிட்டி இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வீடியோ எடிட் பண்ணி தருவேன்.
ம்.
யூடியூப் சேனலுக்கு வந்து நிறைய யூடியூப் சேனலுக்கு எடிட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ வாண்டட் பாலான்னு சொல்லி 6 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ எடிட் பண்ணி தருவேன். அப்பப்போ ஃப்ரீ டைமில் அவங்க சொல்லுவாங்க, நான் அப்போ எடிட் பண்ணி கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் வந்து இங்கே வந்து இது பண்ணுங்க, நான் காலேஜ் சேர்த்து விட்றேன், எல்லாமே உங்களுக்கு செலவு பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து எடிட் பண்ணி கொடுங்க, நான் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் நான் வந்து எங்கள் வீட்டை தானே ஃபஸ்ட் பார்க்கணும். இங்கே
அப்பனா வீட்ல சொல்றதெல்லாம் கேட்டிருக்கணும். அப்பா ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டேன் நீனு.
அப்படிலாம் இல்லை, இப்போ ஒரு ஷூட்டில் இருக்கப்ப எப்படி எடுக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள் கரெக்டா?
சரி ஓகே, அது கரெக்டு தான். நீ காலைல வந்ததுல இருந்து அப்பாட்ட பேசலையே.
அது எப்படி சொல்கிறது?
சரி விடு விடு, வீட்டுல மாட்டிக்க மாட்டேன், அடி வாங்க விட மாட்டேன். சரி ஓகே. இப்போ நார்மலா வந்துட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உன்னை கிண்டல் பண்ணாங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு மேக்ஸிமம் கிண்டல் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி கிண்டல் பண்ணப்போ நீ கொஞ்சம் ஃபேமஸ் ஆனோடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இவங்க ஃபேமஸா இருக்காண்டா, நம்மளும் அவங்க கூட இருந்தா ஃபேமஸ் ஆயிடலாம்டா அப்படின்னு சில பேர்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
அப்படி இருப்பாங்க. எப்படி சொல்றதுன்னா, story எனக்கு மென்ஷன் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
அவன் ஃபோட்டோவை போட்டு என்னை டேக் பண்ணுவான். நான் கேட்பேன், ஏன்டா என் கூட ஃபோட்டோ எடுத்திருந்தா உன்னை மென்ஷன் பண்ணி வச்சா எல்லாத்துக்கும் தெரியும், உன் ஃபோட்டோ வெறும் நார்மலாக நைட் பிக்குன்னு சொல்லி போடுறியே, அதை எப்போடுறா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு பிரச்சனை அவன் கிளாஸ்ல பசங்க கூட.
சரி. ம். இவன் என்னடா பெரிய ஆள் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இவன் வேணா இப்படி பண்றான், அவ்வளோ, நீ இவ்வளோ சீன் போடுற பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பான். இன்னொரு பையன் சொன்னான், உனக்கு ஈக்குவலாக நான் வந்து காமிக்கிறேன் 1 இயர்ல அப்படின்னா. இன்னும் அவன் வரவே இல்லை.
ம்.
என்கிட்ட ஒரு தடவை சவால் விட்டான் ஒரு பையன்.
இப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு தப்பு. ஒரு சைடு வந்துட்டு ரொம்ப இன்டென்ஸா instagramல இறங்குறது தப்பு தானே.
ஆமாம்
படிப்பும் நமக்கு முக்கியம், நமக்கு அந்த ஏஜும் இல்லை அப்படின்னு இருக்கப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இந்த அண்ணாக்கு இந்த வயசு தானே ஆகுது, நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுவாங்க உங்களை பார்த்து.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்குலாம் ஒரு அட்வைஸ் பண்ணிருங்க.
அட்வைஸ் பண்ணோம்னா நான் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறதுனால தான் நான் இவ்வளோ தூரம் வரேன். நீங்கள் வந்து ரெண்டையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. நான் வந்து எடிட்டிங் மட்டும் தான் எல்லாமே இருந்தேன் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து 1 மந்த் வந்து இன்ஸ்டா யூஸ் பண்ணல நான் அதிகம்.
ஒருத்தர்கிட்ட அமௌண்ட் கொடுத்து நான் வீடியோ போட கொடுத்துருந்தேன்.
ம்.
5000 கொடுத்துருந்தேன் 1 மந்த்துக்கு மட்டும்.
எதுக்காக?
ஏன்னா அக்கௌண்ட் ரொம்ப டவுன் ஆயிரும்ட்டு.
ம். 1 மந்த் வீடியோ போடலைன்னா எதுக்காக? எக்ஸாம் டைம்லயா இல்ல?
Exam time, public exam.
Okay, exam வந்ததுனால படிச்சீங்க அப்போ, பரவாயில்ல.
ஆமாம், அப்போ கொஞ்சம் படித்தேன், ஏதோ படித்தேன், ஒரு 400 வர மாதிரி படிச்சிருக்கேன் நான் அப்போ அந்த எக்ஸாமில்.
ஓகே, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. வந்துட்டு instagram
maths biology எவ்வளோ கொஸ்டின் எனக்கு மட்டும் தான் தெரியுங்க.
உனக்கு மட்டும் இல்லடா, படிக்கிற எல்லாருக்குமே தெரியும் மேக்ஸ் வந்தாலே எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு.
மேக்ஸ், ஆமாம், மேக்ஸ்லேயே எப்படியும் 65 வந்துடும் இந்த எக்ஸாமில் எனக்கு.
எதுக்கு அப்ப? Super super. சரி, எதுக்காக அப்ப மேக்ஸ் வந்து சூஸ் பண்ணீங்க? கஷ்டம்னு தெரியும்.
அப்படி இல்லை, எப்படின்னா நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா 4th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் எல்லாருமே ஒரே இதில் தான் வந்து படித்தோம்.
ம்.
அதே மாதிரி நெக்ஸ்ட் 11th 12th போகிறப்ப எல்லாருமே வந்து ஒரே இது போகலாம்.
ம்.
நான் வந்து மெட்ரிகுலேஷனில் படித்தேன். டியூஷன் போகிறப்ப அது மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. அவங்களாம் வந்து எல்லாருமே பாய்ஸ் ஸ்கூல். நான் வீட்டில் வந்து ஸ்கூல், எங்கள் வீட்டுக்கு ஏறி குதிச்சா பாய்ஸ் ஸ்கூல், பின்னாடி வீட்டுக்கு ஏறி குதிச்சா ஸ்கூல், அப்படி இருந்தேன்.
ஓகே. ம்.
எங்கள் வீட்டில் வந்து சேர்த்து விட மாட்டேன்ட்டாங்க, நீ இங்கே தான் இருப்ப, நீ உருப்பட மாட்டே அப்படின்னு சொல்லி. எங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து சேட்லேயும் வீடியோ போடுவேன். அதில் 2 அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். அதில் வந்து வீடியோ போட்டதை பார்த்துட்டு எங்கள் சித்தி நைட்டு ஒரு 10 மணிக்கு ஃபோன் பண்ணி திட்டுறாங்க, நீ உருப்படுற மாதிரி எனக்கு தெரியலடா, என்ன வீடியோ போட்டுருக்க, சித்தப்பா இப்படி திட்டுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன இது பண்ணாங்க.
ம். ம்.
அன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட பேசுறது இல்லை அதிகம். என்னன்னா என்ன அப்படி பேசுவாங்க. எங்கள் ஃபேமிலி வந்து யாருமே எனக்கு சப்போர்ட் கிடையாது. எங்கள் சித்தி வந்து ரொம்ப சப்போர்ட்டு. சித்தி, எங்கள் மாமா, எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டேன்னு சொல்லிடுவார், கடைசி வரை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார்.
ம்.
கடைசி நெக்ஸ்ட் நாள் வந்து எனக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணுமோ, எவ்வளோ சப்போர்ட் பண்ணுமோ அவ்வளோ பண்ணிடுவார். இப்போ இன்றைக்குமே சென்னை வரத்துக்குமே பார்த்தீங்கன்னா வேணாண்டா இதுக்குடா இவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னாரு.
ஓகே.
நான் போகணும்பா அப்படின்னு சொன்னேன். நைட் வந்து நான் பஸ்ஸில் வந்து நான் நார்மல் பஸ்ஸில் போகிறேன். அவரே வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி ஏசி பஸ் போ, எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்பாரு.
ஓகே.
அப்பா வந்து ரொம்ப சப்போர்ட்டு.
ஓகே. அத வந்து காட்டிக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு.
அம்மா வந்து ஆமாம்
ரொம்ப காட்டணும்னே கொஞ்சம் திமிரு பிடிச்ச அலைவான் அப்படின்றதுனால காட்டிக்காம தெரியாம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு ஸ்கூல் படிக்கும் போது நம்ம ஃபேமஸ் ஆயிட்டோம்னா ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் வந்துட்டு டீச்சர்ஸே வந்துட்டு கேட்பாங்க.
எனக்கு ஹெச்எம் ரொம்ப சப்போர்ட் அக்கா. ஓப்பனாக சொல்லணும்னா ஹெச்எம்மே எனக்கு சப்போர்ட்.
ஹெச்எம். ம். எப்படி ஹெச்எம் வந்து படிப்புல தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவரே சொன்னார், எடுத்து பண்ணுறா சூப்பரா, நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன், நீ எக்ஸாமில் மார்க் எடு, நானே உனக்கு காலேஜ்லாம் சப்போர்ட் பண்ணுறேன். எங்கள் கிளாஸ் சார் அதே தான் சொன்னேன். பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சப்ப எங்கள் அம்மா திட்டுறாங்க, சார் இவன் ஃபோனை நீங்கள் வாங்கி வைங்க, அவன் சத்தியமாக மார்க் எடுக்க மாட்டான் போல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இதாகவே பேசினாங்க எங்கள் அம்மாவுமே.
ம்.
அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து உங்கள் பக்கெட்டு கொடுத்தீங்கன்னா அவன் வரமாட்டான், அவனுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதை மட்டும் பண்ணு அப்படின்னு எங்கள் சார் ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணார்.
சூப்பர்.
எனக்கே வந்து என் பேரண்ட்ஸ் மீட்டிங் போனால் வந்து எப்படி எதாவது என்ன நடக்குமோ, எப்படி நம்மளை எதையும் ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லுவாருன்னு இருந்தேன்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிப்பாங்க.
எப்படி நாளைக்கு நான் வீட்டில் எனக்கு பூஜை தான் அப்படின்ட்டு நானும் சேர்ந்து யோசிச்சுட்டு இருந்தேன். அவர் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார் எங்கள் சார், எம்சி சார்.
உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட பார்த்தா. ஏன்னா எனக்கும் ஸ்கூல்ல வந்துட்டு மீட்டிங்லாம் வச்சாங்கன்னா எங்க அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க டீச்சர் கிட்ட, அவளை நீங்க திருந்தவே விட மாட்டீங்க, உங்களாலதான் கெட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு. உங்க மிஸ் சொல்லுவாங்க, அவ நல்லா தான் மேம் படிக்கிறா, அப்படிலாம் இல்லையா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க. எல்லாரோட அம்மாவுமே அப்படிதான். இப்போ வந்து நம்ம பிள்ளைய வந்து நேரா வந்துட்டு சொல்லிட்டோம்னா அது கொஞ்சம் திமிரா ஆயிடும் பிள்ளைக்கு, அதனால வந்துட்டு இது பண்ணுவாங்க. இப்போ அம்மா எப்படி ஃபீல் பண்றாங்க?
அம்மா வந்து எப்படி சொல்றேன்னா, அம்மாவுக்கு வந்து இது வந்து இதாகவே இல்லை. நான் இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன், நிறைய பேருக்கு எனக்கு தெரியும். வெளியில வந்து வீடியோ கால் பேசுவாங்க, டிடிஎஃப்லாம் என்கிட்ட பேசுவார்.
ம்.
நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து அம்மாவுக்கு வந்து பெருசாக கிடையாது. என்ன சொல்லுவாங்க எங்கள் அம்மா, நீ மார்க் எடுத்து நிறைய மார்க் எடுத்தீங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப பெருமை. எங்கள் ஃபேமிலியில சொல்லுவாங்க, உங்கள் பையன் இத்தனை அவார்டு வாங்கியிருக்கான் என்ன அப்படின்னா, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படி ஒரே வார்த்தை சொல்லுவாங்க. மூஞ்சில் இருக்க மாதிரி யாரா கேட்டாலுமே எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, அவன் மார்க் எடுத்தாதான் எனக்கு இது அப்படிம்பாங்க. ஒரே வார்த்தை அவ்வளோதான் சொல்லிடுவாங்க.
ஓகே, சில பேர் வீட்ல அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா படிப்புன்றது முக்கியம். அம்மாக்கு மைண்ட்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அவங்க வந்து சரி பிள்ளை படிச்சுட்டு என்ன வேணா பண்ணட்டும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் சொல்லியிருக்காங்க.
அதை தான் சொன்னாங்க. ஆமாம் ஆமாம்.
நிறைய அம்மா அப்படிதான், நீ சிஎம்ஏ ஆக, இல்ல இல்ல நீ மார்க் நிறைய எடுக்கணும் அப்புறம் சிஎம் ஆக அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. எப்படி வந்துட்டு உங்களுக்கு instagramல நம்ம எடிட் பண்ணணும்னு எப்படி ஆசை வந்துச்சு?
அது வந்து எப்படி சொல்றது, இன்ஸ்டால வந்து நான் 10th அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போடுவாங்க, அந்த ஹேர் கலர்லாம் பண்ணி போடுவாங்க.
ம்
நான் போய் மெசேஜ் பண்ணுவேன், ப்ளீஸ் ப்ரோ எப்படி பண்ணுறது சொல்லி கொடுங்க. என் ஃபோட்டோ அனுப்பி கேட்பேன். நம்மள்ட்ட அப்போ ஃபோன் ஒழுங்கா நல்ல ஃபோன் கிடையாது, கேமராலாம் உடஞ்ச மாதிரி தான் இருக்கும்.
ம்
அனுப்பிச்சு விட்டு எடிட் பண்ணுவேன், அவங்க பார்க்க மாட்டாங்க. story மென்ஷன் பண்ணுவேன் எப்படின்னு, ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லி கெஞ்சிலாம் போடுவேன், ரிப்ளை பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் நினச்சேன், நம்ம ஏன் கெஞ்சி, நம்மளும் இது மாதிரி ட்ரை பண்ணலாமே, ஏன் நமக்கு முடியாது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணப்ப 10th ஆரம்பித்தேன். யூடியூப்ல இருந்து ஒவ்வொரு சேனல்லையும் பார்ப்பேன்.
ம்
ஒரு எடிட்டிங் பார்க்கணும்னா ஒரு 10 வீடியோ பார்ப்பேன். 10 வீடியோவில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை வச்சு பண்ணுவேன். அந்த 10 கலந்து வச்சு ஒரு வீடியோவாக பண்ணுவேன்.
ஓகே, அந்த மாதிரி தான் நீங்க கத்துக்கிட்டீங்க.
வீடியோ ஃபோட்டோ எல்லாமே பண்ணுவேன்.
ஓகே, அப்ப நீங்களா யூடியூப் பார்த்து தான் கத்துக்கிட்டீங்க.
ஆமாம்
ஓகே, இப்போ வந்துட்டு நீங்க 10th படிக்கும்போது ஸ்டார்ட் பண்ணீங்கல்ல, இப்போ யோசிச்சிருக்கீங்களா? இப்போ நீங்க சின்ன பிள்ளை தான் இருந்தாலும் இப்போ யோசிச்சிருக்கீங்களா, டேய் அப்ப என்னடா இவ்வளவு கிரிஞ்சா பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது எனக்கே தெரியும்.
என்ன என்ன விஷயத்துல யோசிச்சிருக்கீங்க?
எப்படி சொல்கிறது, நான் வந்து எப்படி இதே மாதிரி தான் எல்லாத்தையும் கேட்பேன். எனக்கு மெசேஜ் பண்ண சொல்லி நான் கெஞ்சுவேன், எனக்கு மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ் ப்ரோ அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி எனக்கு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 20 பேர் எனக்கு ரிப்ளை பண்ணுறாங்க, அது வந்து ரிப்ளை பண்ண முடியும். அதுதான் எனக்கு ஒரு இதாக இருக்கும், கஷ்டமாகும்.
ஓகே, அப்பதான் நமக்கு அந்த சிச்சுவேஷன் தெரியுது, எப்படிடா எவ்வளவு மெசேஜ் வருது.
ஆமாம், தெரியுது நம்ம எப்படி இருக்கோம், நம்ம இருந்த மாதிரி தான் அவங்களும் இருந்திருப்பாங்க அன்னைக்கு, நமக்கு இருக்கிறது தானே அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு இருந்துச்சு.
ம் ஓகே, அப்போ வந்துட்டு அவங்களோட மன வேதனை இன்னைக்குதான் உங்களுக்கு புரியுது. சரி, ஓகே, என்னதான் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ன்றது வந்துட்டு நமக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
அந்த மாதிரி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க அவார்டு வாங்க போறதோ ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கிறதோ வந்துட்டு ரொம்பவே பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
அது எப்போ நடந்துச்சு?
அது வந்து ஒரு 4 மந்த்ஸ் முன்னாடி நடந்துச்சு. tamilnadu ட்ரெண்டிங் அவார்ட்ஸ்னு சொல்லி நான் கோயம்புத்தூர்ல நடத்தாங்க, பிளாக் தண்டர் கிட்ட.
ம்
அதில் வந்து எனக்கு ஸ்டேஜ் ஏறவே எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது.
ம்
பக்கத்தில் ஒரு கலைன்னு சொல்லி ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு. அதுகிட்ட சொல்கிறேன், நான் வேணா அவார்டு வாங்காம வீட்டுக்கு கூட போயிடுறேன், என்னால் கை காலெல்லாம் நடுங்குது, எப்படி வாங்குவேன் அப்படின்னு. எல்லாருமே சொல்கிறாங்க, இப்போ வந்துட்டு என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏற்று அந்த அவார்டு வாங்குறப்ப எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. திலீப் அண்ணான்னு சொல்லி அவரு, அப்புறம் வந்து தினேஷ் அண்ணா, இவங்களாம் அவங்க ஒரு கட்சியில் இருக்காங்க, அவங்களாம் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாத்தையும் ஸ்டேஜில் ஏற்றி அவங்க கூட ஃபோட்டோ எடுத்தா அவர் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அன்னைக்கு அவார்டு வாங்கினோடனே ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே, நீ உங்களுக்கு வந்துட்டு வீட்ல சப்போர்ட் இல்லை, நீங்க சின்ன பிள்ளையா தான் இருக்கீங்க, இப்போவே வந்துட்டு நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு தெரியிற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல விஷயமாவே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆ
அப்படி இருக்கும்போது சப்போர்ட் இல்லாம வர்றது கஷ்டம் தான்.
ஆமாம்
ஒரு பர்சன் வந்துட்டு நம்மளோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்துலயுமே இருந்திருப்பாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி பர்சன் யாரு?
இப்படிலாம் எல்லாருமே சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்க நல்லா பண்ற அப்படிம்பாங்க. இப்போ வந்து என் ஃபோட்டோஸ்லாம் வீடியோ போடுறப்ப ஒவ்வொருத்தவங்க நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தவங்க நல்லா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், நல்லா இல்லை இப்போ அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லுவேன். அதே வந்து ஒரு வீடியோ, ஒரு விஜே வீடியோ அது போடுறேன் அப்படின்னா அவங்களுக்கு தப்பு தப்பாக பேசுவாங்க கமெண்ட்ல. நல்லா இருக்க வீடியோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, நீங்கள் இது மாதிரி இப்போ நல்லா இருக்கீங்க சிஸ்டர் இப்படி சொல்லியிருக்கீங்க அப்படின்னாங்கன்னா அந்த வீடியோ போயிட்டு கமெண்ட் பண்ணி வைப்பேன். அந்த வீடியோவில் இருக்க இதை பின் பண்ணி வச்சிருவேன்.
பின் பண்ணி வைப்பீங்க. ஓகே,
அதே வந்து அந்த பேட் கமெண்ட் பண்ணாங்க அதுலேயே நான் ரிப்ளை பண்ணி வச்சிருப்பேன். என் வீடியோஸ் பார்த்தா தெரியும், இப்படி பேசாதீங்க, ஃபர்ஸ்ட் பொண்ணுங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, இது மாதிரி தப்பாக பேசாதீங்கன்னு சொல்லி நான் அதில் போடுவேன். உண்மையாலுமே சிரிக்கிறீங்க,
சரி, ஓகே ஓகே. இல்ல பெண்கள் பத்தி பேசுனீங்களே, உங்களுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். எனக்கு தெரியாது. ஸோ இங்க சுத்தி உள்ளவங்க சொன்னாங்க. அதை பத்தி ஏதாவது சொல்றீங்களா?
அது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி கிடையாது. இப்போ ஒரு story போடுறாங்கன்னா திருப்பி நான் மென்ஷன் பண்ணி வச்சேன்னா அவங்க வந்து ஒரு இதாகிடுவாங்க, மெசேஜ் பார்க்குற மாதிரி இதாகிடும். நான் உடனே மெசேஜ் பண்ணாங்கன்னா ரிப்ளை பண்ணுவேன். அவங்க வந்து அன்எக்ஸ்பெக்டட் சொல்லி story போடுவாங்க.
ம்
அது ஒரு ரிப்ளை பண்ணோம்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஓகே நான் பேசுவேன். அது மாதிரி எல்லாத்துட்டையும் ரிப்ளை பண்ணி பேசுறதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். நான் என்ன பண்ண முடியும்?
ஓகே, அதனால வந்துட்டு கேர்ள்ஸ் யாரு story போட்டாலும் தம்பி வந்துட்டு அடுத்து எல்லாருக்குமே போடுவீங்க.
கேர்ள்ஸ் இல்லை பசங்க எல்லாத்துக்குமே பண்ணுவேன்.
யாருன்னு தெரியாதவங்க போட்டாங்கன்னா அப்படியும் போடுவீங்களா?
யாருன்னே தெரியாம தான் போடுவேன். ஆமாம், அந்த லைக் இதில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கு இவ்வளோ பேர், ஒரு நாளைக்கு 100 பேர் story போடுறாங்கன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கப்ப யாரும் எங்கள் ஆட் story கொடுத்தாங்க எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவேன்.
அப்படியே போட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவீங்க. ஓகே,
Thank you போடுவேன், இது மாதிரி போடுவேன். அதில் வந்து அவங்க ரிப்ளை பண்ணுறப்ப நான் பேசுவேன். அவ்வளோதான்.
சூப்பர் சூப்பர். சரி, ஓகே. லைஃப்ல என்ன ஆகணும்னு ஆசை உங்களுக்கு?
எனக்கு எடிட்டர் ஆகணும்னு ஆசை.
ம்
பட் வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து சொல்லிட்டாங்க, நீ வந்து பொழைக்கிறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ப்ரோ, எடிட்டிங்லாம் கத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளோ வேல்யூ தெரியுமா? அது வந்துட்டு அம்மா அப்பாவுக்கு தெரியாது. நீங்க அதையுமே ஸ்டடீஸ் மூலியமா கொண்டு.
அதெல்லாம் சொல்லிட்டேன். நான் என்ன சொல்லிட்டேன்னா, நீங்கள் சொல்கிறத நான் படிக்கிறேன், அதுலேருந்து சைடில் வந்து நான் இந்த எடிட்டிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கோர்ஸ் பார்த்துக்கிறேன்.
அவங்க என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க?
அவங்க வந்து ஆர்ஐ படிக்க வைக்கிறேன் அப்படின்னாங்க, Revenue officer.
ஆர்ஐனா? ஓ, உங்களுக்கு ஆனா அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அந்த இதில்.
அப்போ நீங்க ஏன் வேஸ்டா அதை படிக்கிறீங்க? அம்மாட்ட நான் என்ன சொல்றேன், அம்மா கிட்ட ஓகேவா? இப்போ என்னன்னா பிள்ளைக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல படிக்க வைங்கம்மா. இல்லைன்னா வந்துட்டு சத்தியமா உருப்பிட மாட்டாங்க பசங்க. அவனுக்கு எடிட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா, இப்போ நீங்க எடிட்டிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா காலேஜ் ஒரு டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தனியாக கோர்ஸ் பண்ணுங்க.
ஆமாம்,
ஏதாவது பண்ணிட்டு நீங்க நல்ல எடிட்டருக்குலாம் வந்துட்டு எவ்வளோ வேல்யூ தெரியுமா?
ஆமாம், அப்படிதான் பண்ண போகிறேன்.
நீங்க இந்த 3D animation, editing அதெல்லாம் கத்துக்கோங்க.
animation தான் அதிகம் இப்போ. அது கிளாஸ் போகணும்,
கத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு வேற லெவல்ல வந்துட்டு அப்போ கண்டிப்பா அவதார் மூவி மாதிரி ஒரு மூவியை வந்து தம்பியோட எடிட்டிங் பிரவீன் எடிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வரும்.
வரும், கூடிய சீக்கிரம் வரும்.
எதிர்பார்க்கலாமா? கூடிய சீக்கிரம் வருமா இல்ல கொஞ்சம் டைம் எடுக்குமா?
டைம் எடுக்கும், எடுத்தோடனே போக முடியாதுல்ல மேலே யாருமே.
கண்டிப்பா அப்ப வருவீங்க கண்டிப்பா, அது மட்டும் கான்பிடென்ட்டா.
கண்டிப்பாக வருவேன், அது கன்ஃபார்ம்.
சரி, ஓகே. உங்களை நம்பி இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆமாம், என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, எனக்கு ரொம்ப thanks. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால தான் நான் இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். ஒரு எப்படி சொல்றதுன்னா, செலிபிரிட்டி முன்னாடி நம்மளும் ஒரு ஆளாக நிற்கிறேன் அப்படின்னா இவங்களால மட்டும் தான் நான் நிற்கிறேன். ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும்.
Thanks சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்
சரி, ஓகே. ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே thanks. ஹேட்டர்ஸும் இருப்பாங்க, நமக்கு ஃபாலோவர்ஸ் இருந்தா ஹேட்டர்ஸும் இருப்பாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு சார் நீங்கள் எப்படி ஹேட் பண்ண ஹேட் பண்ண தான் நான் இன்னும் போவேன்.
ஓகே,
நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கேன் நல்லா இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் நல்லா வேஸ்ட்டு. நான் எனக்கு வந்து நான் ஒர்த்து இல்லை.
நீங்கள் நான் ஹேட் பண்ண ஹேட் பண்ண தான் நான் இன்னும் மேலே போவேன். இப்போ நான் நல்லா இருக்கேன்னு நீங்கள் வந்து என்ன நீ நல்லா இருக்கடா தம்பி அப்படின்ட்டேன்னா என்ன பண்ணுவேன், 1 வீக் பேசுவேன், 2 வீக் பேசுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், போர் அடிக்க போயிடுவேன். நீங்கள் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நான் உங்கள்ட்ட பிடிக்கிற மாதிரி தானே பண்ணிக்கிட்டே இருப்பேன் கடைசி வரை, எவ்வளோ நாள் இது பண்ணோம்னாலும்.
ஓகே, இவங்களுக்கு பிடிக்கலையே நம்மள, எப்படியாவது இவங்களுக்கு நம்மள பிடிக்க வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தானே பண்ணுவோம். அது மாதிரி தான்
சரி, ஓகே. ஏதாவது மெசேஜ் வந்துட்டு நீங்க இந்த ஸ்டேஜ்ல யாருக்காவது சொல்லணும்னா சொல்லலாம். நீங்க பல பேருக்கு சொல்ல வேண்டியது இருக்கும், இருந்தாலும் ஒருத்தருக்கு
பல பேருக்கு சொல்ல வேண்டியது. ஒவ்வொருத்தர் சொன்னால் ப்ராப்ளம் வரும், வேணாம் எல்லாத்துக்குமே சொல்கிற மாதிரி இருக்கும் ப்ராப்ளம்.
எல்லாத்துக்குமே ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்னா, மெசேஜ் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சண்டை போடுவீங்க அதிகம். இப்போ ரெக்வஸ்ட் மெசேஜ் போனால் கூட ஒரு 40-50 மெசேஜ் இருக்கும், ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு கால் பண்ணுவீங்க. அதனால வந்து ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சண்டை போடுவாங்க, ரொம்பவே சண்டை போடுவாங்க. ஒரு நாளைக்கு நேற்று நைட்டு கூட சண்டை. இந்த அண்ணாலாம் சிரிக்கிறாங்க ரூம் இது காரில் வரப்ப எல்லாருமே. நீங்களுமே கேட்டீங்களா என்கிட்ட தான்
என்னது?
ஸ்டேட்டஸ் என்ன அப்படி போட்டிருந்தீங்கன்னு.
ஆமா, ஸ்டேட்டஸ். ஓ, அதனால தானே அப்படி. ஓகே ஓகே.
ஆமாம்
தம்பி ஃபுல்லா வந்துட்டு காதல் ஃபெயிலியர் ஸ்டேட்டஸா போட்டுட்டு இங்க வந்து சண்டை போட்டேன்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, ஓகே. உங்களுக்கு வந்து இப்போதான் வந்துட்டு நீங்க குட்டி பிள்ளையா இருக்கீங்க, இன்னும் நிறைய டைம் இருக்கு, நிறைய சாதிக்கணும்.
ஆமாம் ஆமாம், thank you.
ஓகேவா? All the best.